Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல திருப்பதினா லட்டு, பழனினா பஞ்சாமிர்தம், திருவையாறுனா அல்வா, நாக்குல வச்சா கரையக்கூடிய அந்த அசோக அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அளவுக்கு உங்க வீட்டுல இருக்க டீ டம்ளர் எடுத்துங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பை தண்ணி ஊத்தி நல்லா மூணு டைம் வாஷ் பண்ணிடலாம். இந்த பருப்பு ஊற வைக்க வேணாம். இதை குக்கர்ல போட்டு மூணு டம்ளர் தண்ணி ஊத்தி மூணு விசில் வச்சிருங்க. பருப்பு நல்லா குழைய வந்துருச்சு. கரண்டி போட்டு நல்லா மசிச்சு விட்டுருங்க. ஒரு கடாயில கால் டம்ளர் அளவுக்கு நெய்யை ஊத்தி அரை டம்ளர் அளவுக்கு முந்திரி பருப்பை போட்டு நல்லா செவக்க வறுத்துக்குங்க. அதே டம்ளர்ல கால் டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவை மீதி இருக்கிற நெய்யில போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. அடுப்பை நல்லா சிம்ல வச்சுட்டு மாவு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா மசிச்சு வச்சிருக்க அந்த பருப்பை இதுல போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு எந்த டம்ளர்ல பருப்பு எடுத்தோமோ அதே டம்ளர்ல ரெண்டு டம்ளர் அளவுக்கு சர்க்கரையை போட்டுடலாம். சர்க்கரையை போட்டதுக்கு அப்புறமா நல்லா இலகி வரும். இந்த ஸ்டேஜ்ல அடுப்பை நல்லா மீடியம் ஃபிளேம்ல வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. கேசரி பவுடர் கலர் தண்ணியில கொஞ்சமா கரைச்சி வச்சிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதுல ஊத்தி நல்லா கலந்து விட்டுடலாம். மொத்தத்துல நான் ஒரு டம்ளர் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமா இதுல ஊத்தி நல்லா கலந்து விட்டுருங்க. இது போல அடுப்பை நல்லா லோ ஃபிளேம்ல வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து விட்டீங்கன்னா போதும், அல்வா நல்லா திரண்டு வந்துரும். ஒரு கப்பு பாசி பருப்பு, ரெண்டு கப்பு சக்கரை, கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் அளவுக்கு நெய், இதுதான் அளவு. இருக்கிற எல்லா நெய்யும் கடைசியா இதுல ஊத்தி நல்லா கலந்து விட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர், வறுத்து வச்சிருக்க முந்திரி இதுல போட்டுடலாம். மக்களே, ஒரு டைம் இந்த அல்வாவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நாக்குல வச்சீங்கன்னா ஆஹா சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பயப்படாம தைரியமா யார் ஒன்னாலும் செய்யலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே.